வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது உடல் கனத்த மாதிரி இருப்பது, உடலை முறுக்கி போட்டது மாதிரி வலிக்கிறது, குடைச்சல், தலை பாரம், இறைப்பு, களைப்பு, நெஞ்சு பகுதியில் சளி இருப்பது போல ஒரு கலகலன்னு சத்தமாக வர்றது, கண்ணில் நீர் பிடிப்பு, மூக்கு அடைப்பு, வாயில கோழ கோழையா அடிக்கடி வர்றது, தும்மல், சளி, அது ஒரு வித துர்நாற்றத்தினுடைய அந்த சளி வர்றது. இதெல்லாம் இப்போ வர்ற பனிக்காலம், இப்போ மழைக்காலன்றதால இது போல் நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இத்தகைய பிரச்சனைகளை அனுபவிப்பவர்களுக்கு சித்த மருத்துவத்திலே சிலேத்ம ரோகம் என்று கூறப்படும். சிலேத்தும ரோகம், சிலேஷ்ம ரோகம் என்று அழைக்கப்படும். இது இயற்கைக்கு முரணான உணவுப் பொருட்களை சாப்பிட்றதாலும், குளிர்ச்சி மிக்க இடத்துல வசிப்பதாலும், தானியம் தாவரங்களினுடைய சுனை நமக்கு அது அலர்ஜியாக ஒத்துக்காம போயிடுறதாலையும், பிராணிகள், வளர்ப்பு பிராணிகளுடைய ரோமங்களுடைய டஸ்டாலும், இது போன்ற பல காரணங்களால் ஏற்படுறது தான் சுவாசகாசம். இதற்கான தீர்வை அறிந்து அதை கடைபிடிப்பதன் மூலம் முழுமையாக இதிலிருந்து விடுதலை பெறலாம். இது மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக என்ன ஆகும், மார்பையை அப்படியே வலிச்சு இருமும் போது வலி உண்டாகும், மூச்சு குழாயில ஒரு விதமான ஓசை வரும், இருமுனால சளி வெளிவராது, மூக்கிலிருந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது போன்ற துன்பங்களை அனுபவிப்பாங்க. இப்போது இதற்கு தீர்வு தரக்கூடிய நமது எந்த தீய பக்க விளைவுகளும் இல்லாத நமது பாரம்பரிய மருத்துவ முறையை தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் thippili ஒரு 100 கிராம், சுக்கு, மிளகு, ஏலக்காய், சீரகம், thippili வேறு, வாய்விடங்கம், கொட்டை நீக்கிய கடுக்காய் தோல், இவைகள் ஒவ்வொன்றுமே 25 கிராம். அதாவது சுக்கு, மிளகு, ஏலக்காய், சீரகம், thippili வேறு, வாய்விடங்கம், கொட்டை நீக்கிய கடுக்காய் தோல். இப்போ இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கடுக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த கொட்டையை நம்ம நீக்கிக்கிட்டு அந்த தோலை மட்டும் பயன்படுத்தணும். இது ஒவ்வொன்றும் 25 கிராமும், thippili மட்டும் 100 கிராம். இந்த மிளகு, சுக்கு, ஏலம், thippili இவைகளுடைய மருத்துவ பண்பு பார்த்தோம்னா, இது அகட்டுவாயு அகற்றி, கேர்மினேட்டிவ், அதாவது வயிற்றில் உள்ள வாயுவை வெளியேற்றி நோய்களை தீர்க்கக்கூடியது. உரமாக்கி, உடல் உரமாக்கி, டானிக், 7 உடற்கட்டுகளையும் உரமூட்டி வன்மையை பெருக்கக்கூடியது. கோழை அகற்றி, சிறந்த கோழை அகற்றி, எக்ஸ்பெக்டோரண்ட், நெஞ்சிலே கெட்டி பெற்றுள்ள அந்த கபத்தை இலக்கி வெளியேற்றக்கூடிய பண்பு உள்ளது. இவைகளெல்லாம் எடுத்து இளவறுவலாக வறுத்து நன்கு பொடியாக்கி அதை சலித்து வைத்துக்கொண்டு பனை வெல்லம் பாகு காய்ச்சணும். பனை வெல்லத்தை எடுத்து அதை பாகு காய்ச்சணும். அந்த பாகுல மேற்கண்ட பொருட்களை தூவி லேகியமாக வைத்துக்கொள்ளணும். இது ஆறிய பின் சிறிது தேன் கலந்து இதை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து சப்பி சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிக்கணும், காலையிலையும் இரவுலையும். இந்த தொந்தரவு உள்ளவர்கள் எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். குளிர்ச்சியான பண்டங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குளிர்சாதன வசதிகளை கூடுமானவர்களையும் தவிர்க்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் கடைபிடிச்சிட்டு வரணும். இவ்வாறு செய்து வந்தோம்னா இந்த உடல் வலி, உடலை முறுக்கி போட்டது மாதிரி இருக்கிற உடல் வலி, குடைச்சல், தலபாரம், இரைப்பு, களைப்பு, நெஞ்சு பகுதியில் அந்த சளி மாதிரி இருக்கிறது, கலகலன்னு சத்தம் வர்றது, கண்ணில் நீர் பிடிப்பு இருக்கிறது, மூக்கு அடைக்கிறது, மூக்கில் தண்ணி ஒழுகிட்டே இருக்கிறது, வாயில் கோழ கோழையாக வர்றது, தும்மல், இது போன்ற சளி சார்ந்த பிரச்சனைகள் யாவும் ரொம்ப அற்புதமான முறையில் நிவாரணம் பெறலாம். எனவே இந்த எளிய அற்புதமான தமிழ் வைத்திய முறையை பயன்படுத்தி பிரச்சனையுடையோர் நிவாரணம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.